Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். 1 கிலோ சீரக சம்பா ரைஸுக்கு 1 கிலோ சிக்கனை யூஸ் பண்ணி ஒரு 8 to 9 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இந்த பிரியாணி இருக்கும். நல்ல டேஸ்ட்டாகவும் மணமாகவும் செய்யலாம் வாங்க. ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கிறேங்க. அதில் 3 ஸ்பூன் ஆயில், 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அடுத்து அன்னாச்சி பூ, பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. அடுத்து வந்து ஒரு 7 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு 6 மீடியம் சைஸு வெங்காயம், பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு வெங்காயம் சேர்த்தாதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 400 கிராம் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா இதை ஆயிலில் வதக்கிக்கிறேங்க. நல்லா வதங்க வதங்க தான் நல்ல டேஸ்ட் இருக்கும். வேகமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது இது கூட 3 மீடியம் சைஸு தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கிக்கிறேங்க. ரொம்பவும் சேர்த்தா புளிப்புத்தன்மை வந்துடும். அதனால் ஒரு மீடியம் சைஸு தக்காளி சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு 1/4 கப் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது அதிகமாக சேர்க்கும்போது தான் பிரியாணி நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், வாசனையாகவும் இருக்கும். சேர்த்துட்டு அந்த ஆயிலில் வதக்கிக்கிறேங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கிக்கிறேங்க.
மாதிரி எல்லாமே வதக்குனதுக்கப்புறம் பிரியாணி பவுட்ரு 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்து 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து வதக்கிக்கிறேங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவு வேணுமோ அந்தளவு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து 1/4 கப் அளவுக்கு ரொம்பவும் புளிக்காத தயிராக சேர்த்துக்கிறேங்க. பச்சை மிளகா சேர்த்துருக்கறனால நல்ல காரமாக இருக்கும், அதனால காரம் பார்த்து சேர்த்துக்கிறேங்க. அடுத்து 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ சிக்கன் போட்டால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. கண்டிப்பாக இதே மாதிரியே அளவுகளுடன் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் சேர்த்துட்டு அந்த மசாலா கூட நல்லா வதக்கிக்கிறேங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேங்க. அடுத்து 1/4 கப்பு தண்ணி சேர்த்து அந்த சிக்கன் முதல்ல வேகட்டும். அதுக்கப்புறம் ரைஸுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி
சிக்கன் ஒரு 5 நிமிஷம் பாதி வேக்காடு வெந்ததுக்கு அப்புறம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. 1 கப்பு ரைஸுக்கு 1.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. கரெக்டாக இருக்கும். 1/4 கப்பு ஆல்ரெடி தண்ணி சேர்த்துருக்கோம். 1 கப்பு தேங்காய் பால் சேர்த்தா கூட சூப்பராக இருக்கும். 1/2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சுருங்க. அந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அரிசியை சேர்த்துக்கிறேங்க. அரிசி பிரியாணி செய்யும் போதே நல்லா கழுவி ஊற வச்சுருங்க.
அரிசி சேர்த்ததுமே கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நல்ல கலராக வேணும் உங்களுக்கு அப்படின்னா காஷ்மீர் சில்லி 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க.
அடுத்து இது கூட அரை லெமனை பிழிஞ்சு சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை வேக விடுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்துக்கிறேங்க. இந்த டைமில் எல்லாமே சேர்த்தாச்சு. இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் அரிசி வந்து பாதி நல்லா வெந்து கொஞ்சம் தண்ணி இருக்கும். இந்த மாதிரி தண்ணி இருக்கும்போது தம்மு போட்டுக்கலாம். நல்லா கிண்டிட்டு இந்த மாதிரி கரண்டியை வச்சு சமன்படுத்திட்டு டைமில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சுருங்க. வச்சுட்டு இது மேலே நல்லா சூடான தண்ணி வச்சுருங்க. அடுத்து வெயிட்டான கல்லும் வச்சுருங்க. ஏர் போகாத அளவுக்கு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கணும். அடுத்து இந்த டைமில் வேக வேகவும் சூப்பராக இருக்கும். அந்த வாசனையே சூப்பராக இருந்தது. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணியை எடுத்துட்டு அடுத்து அந்த கல்லையும் எடுத்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்ல வாசனையான கமகமன்னு சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக சூப்பராக இருந்தது. கரண்டியை போட்டு கிண்டாமல் கரண்டியின் அந்த காம்பை வச்சு இந்த மாதிரி கிளறி விடுங்க. கிளறி விட்டால் தான் பொழு பொழுன்னு வரும். கண்டிப்பாக இதே அளவுகளுடன் உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி சீரக சம்பா பிரியாணியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.